உலகின் மிகப்பெரிய கையெழுத்துப் புஸ்தகம் பருமனும் மர்மமுமாக இருப்பதால் அதற்கு ஒரு பெயர், சாத்தானின் பைபிள். கிறிஸ்துவுக்கு பின் 13ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் போஹீமியா, இன்றைய செக் குடியரசு பகுதியில் உள்ள பெனடிக்டின் மடாலயத்தில் உருவாக்கப்பட்டது. புராணக் கதையின்படி ஒரு இரவில் முழு புத்தகத்தையும் முடிக்க தன் உயிரை காப்பாற்ற சாத்தானுடன் உடன்பாடு செய்ததாக கூறப்படுகிறது. புத்தகத்தின் நடுப்பக்கத்தில் ஒரு மிகப்பெரிய முழுப்பக்க சாத்தான் ஓவியம் உள்ளது. இது அந்த காலத்திலும் இன்றும் அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. இந்த கோடெக்ஸ் கிகஸில் முழு லத்தீன் வேதாகமமும் மருத்துவ அறிவும் வரலாற்றுக் குறிப்புகளும் சட்டங்களும் சில பிசாசு விரட்டும் பிரார்த்தனைகளும் உள்ளன. இது ஒரு காலத்தில் ஒரு நூலகம் போல இருந்தது. அறிவியல் ஆய்வுகள் இந்த புத்தகத்தை ஒரே ஒருவரே எழுதியிருக்கலாம் என்பதைக் காட்டுகின்றன. அது சுமார் 5 ஆண்டுகள் எடுத்திருக்கலாம். ஒரு இரவில் முடியாத வேலை. அதனால் புராணம் உண்மையா என்பது கேள்வியாகவே இருக்கிறது. மர்மக் கதைகள் நம்மை கவரலாம். ஆனால் தேவனுடைய வார்த்தை எந்த இருளையும் வெல்லும் சக்தி கொண்டது. இயேசுவில் நமக்குள்ள வெற்றி என்றுமே நிலைக்கும்.